மிகப்பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக இந்த சாய்தேவன் இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்காக யாருமே இல்லை. உன் நிலையைக் கண்டு அழுவதற்கு யாருமே இல்லை. எனக்கு என்ன இருக்கின்றது, எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே என்று நீ இழந்ததை மட்டும்தானே நினைத்து கொண்டு இங்கு அழுது கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த இழந்ததை விட சிறப்பான ஒன்றை தருவதற்காக இந்த சாய்தேவன் நான் உனக்காக வந்திருக்கின்றேன். உன்னை நினைத்து ஒருவர் கதறி அழுது கொண்டிருக்கின்றார். உன் நிலை மாற்றுவதற்கு அவரும் என்னோடு சேர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். உனக்கான உண்மையை சொல்வதற்கு இந்த அப்பனே நான் முன்னின்று உன்னை காத்து கொண்டு இருக்கும்போது யாரும் இல்லை என்ற நிலைமையை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. உனக்காக ஒருவர் இங்கு ஏங்கிக் கொண்டு இருக்கின்றார். உன் நீண்ட கால ஏக்கம் தீரப்போகிறது. எத்துணை நாட்களுக்குத்தான் இப்படி என்று நீ நினைத்து கொண்டு இருப்பதை விட எத்துணை நாட்களானாலும் சரி, எனக்காக என்ன நடந்தாலும் என் சாய் தேவன் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று மட்டும் நீ நினைத்துக்கொள். என் பிள்ளைகளின் ஆசையின் கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் பாடுபட்டு கொண்டு இருக்கும்போது நீ ஏன் தங்கமே மனம் பரிதவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன்னுடைய நிலை இப்படித்தான் என்று எண்ணுவதை விட எந்த நிலையில் இருந்தாலும் இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் உயிருக்கு உயிரானவர் என்னை பற்றி கவலைப்படுவதை தவிர வேறு யார் கவலைப்படுவார் என்று நினைத்துக்கொள். உன் உறவான ஒருவர் உன்னை நினைத்து கவலைப்படுகிறார். உன் உறவான ஒருவர் உன்னை நினைத்து பதறிக்கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அவர் யாரென்று தானே நீ நினைத்து கொண்டிருக்கின்றார். உன் உயிருக்கு உயிரான உறவாக இருக்கலாம், உன் துணையாக இருக்கலாம். உன் வாழ்க்கை இவர்தான் என்று முடிவெடுத்து இருப்பாய் அல்லவா? அவராக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் உனக்கான ஒன்றை நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கும் போது நீ யாரும் இல்லையே என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. என் பிள்ளைகளின் ஆசையை நான் நிறைவேற்றப் போகிறேன். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்க வேண்டுமோ அதை நான் நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். உன் உறவான ஒருவர் உன்னிலை கண்டு பரிதவிக்கும் போது நான் உனக்காக உதவி செய்ய மாட்டேனா என என் பிள்ளைகளின் கனவுகளை நினைவாக்குவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தமடையாதே. நடப்பது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இந்த சூழ்நிலையை கையாள்வது மிக எளிதான ஒன்றாகத்தான் உனக்கு இருக்கப் போகிறது. ஏனென்றால் உனக்கு மன தைரியத்தையும் திடத்தையும் தருவது நானாக அல்லவா இருக்கின்றேன். இந்த சாய் தேவன் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும்.
சற்றும் யோசிக்காதே. உனக்கான நலனை நான் கருத்தில் கொண்டுதான் உன் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். இறுதிக்கட்ட பணிகள் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. மிக பெரும் மாற்றத்தை களம் காணும் போகும் நேரமும் காலமும் தொடங்கிவிட்டது. எந்த ஒன்று நான் தருவேன் என்று சொன்னேனோ அதை உனக்கு உயிரானவரின் மூலம் தருவதற்காக இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே உன் மனதில் கவலைகளை வளர்த்து கொண்டு இருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் நான் அறிந்தது தானே. உன் விதியின் விளையாட்டிலிருந்தும் உன் கர்ம வினையிலிருந்தும் காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது நம்பிக்கை தரும் பலனாக நான் உன் கைகளிலே வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கரடு முரடான பாதையாக இருந்தாலும் சரி, அதை நினைத்து எல்லாம் உன் மனதிற்குள் நீ கலக்கமடைய வேண்டாம். அதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது எதற்காக நீ யாருமே இல்லை என்று நினைக்கின்றாய்? உன் உயிரான உறவு உன்னை வந்து சேர்ந்து கொண்டு இருக்கும் போது என் பிள்ளைகள் நல்லது செய்வதற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நன்மை பயக்கும் காரணமாகத்தான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நினைத்து வருந்தாதே. பழையதை நினைத்தும் கடந்து போனதை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொள்ளாதே. உன் மனம் வருந்திக் கொள்வதற்கு இங்கு என்ன நடந்தாகிவிட்டது? உன் வெற்றி வாகை சூடும் நேரத்தை உனக்குள் நான் தந்திருக்கும் போது எத்துணை விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் அத்தனை விஷயங்களுக்கும் நான் உனக்கு நல்லதொரு தீர்வையும் முடிவையும் தான் தரப்போகிறேன். எவ்வளவு கனவுகளை நீ கண்டு அங்கு உன்னை பாரமாக்கி கொண்டிருக்கின்றாய் என்று தெரியும். அந்த கனவுகளைத்தான் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு என்று சொல்லி கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக தங்கமே சற்றும் யோசித்து யோசித்து உன் மன நிம்மதி நீ கெடுக்கும்படியான செயல்களில் தேவையற்ற பாரங்களை நீயாகவே இங்கு சுமந்து கொண்டு இருக்கின்றாய். மனதின் வலிகளை நான் அறிந்து விட்டேன். அந்த வலிகளை அறிந்துவிட்ட பிறகும் அமைதி கொள்வேனோ என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதே. அந்த வலிகளை எல்லாம் தாண்டி நீ எல்லா நேரத்திலும் என் கூடத்தான் பயணித்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டுமே நினைவில் கொள். வருகின்ற கனவு எல்லாம் நான் உனக்கு தந்ததுதான். உன் கடமையை நீ செய்து கொண்டே இரு. உன் வலிமையை பொறுப்பையும் பற்றியும் நான் அறிந்ததுதான். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கிறாய்? நான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து கேட்ட பிறகும் உன் மனதில் உள்ளதை நான் அறியாமல் இருப்பேனா? உன் வலியோடு போராடி கொண்டிருக்கும் போது உன் உறவான பெண்தான் உன்னை நினைத்து இங்கு கதறிக்கொண்டு இருக்கின்றாள். அந்த இரத்த உறவான பெண்ணானவள் வேறு யாரும் இல்லை. உன் துணையாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம். என் பிள்ளையே, உன்னை பற்றி அக்கறை கொண்டவர்தான், உன் வாழ்க்கையை பற்றி அக்கறை கொண்டவர்தான் இப்பொழுது உன்னிடத்தில் உனக்கானதை செய்வதற்காக இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நடப்பதை பற்றியெல்லாம் நீ மனதிற்குள் எந்த கவலையும் வள வளர்த்து கொள்ளாமல் எதுவாக இருந்தாலும் என்னப்பன் பார்த்து கொள்வான் என்பதில் தெளிவாகவே இரு. நினைக்கின்ற ஒன்று நினைக்காத ஒன்று என்று நீ எதையும் போட்டு உன் மனதோடு குழப்பிக்கொண்டு இருக்காதே. கவலைகள் நிறைந்த உலகத்தில் உனக்கு நல்லதை செய்வதற்கு, நம்பிக்கையான தருணத்தை செய்வதற்கு நானே உன் முன்னின்று நடந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் இங்கு தீராத கவலைகளை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது வழி நிறைந்த உன் வாழ்க்கையை மாற்றும் நேரம் வந்துவிட்டது. உன் விதியை நினைத்து தானே வருத்தப்பட்டாய். என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? உன் விதியை தாண்டி நீ இப்பொழுது எந்த ஒரு கட்டத்திலும் ஜெயிக்கத்தான் போகிறாய் என்ற நம்பிக்கையும் தைரியத்தையும் நான் உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்த வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளின் உள்ளத்தையும் நல்லதையும் நானே முன்னின்று நடத்தி தர வந்திருக்கும் போது எதற்காக தங்கமே உன் மனதிற்குள் அழுகையை வைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த அழுகையெல்லாம் தீராதோ என்று நீ என்னிடம் முறையிட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த அழுகையை தாண்டி நீதான் உன் வாழ்க்கையில் உனக்கான தனி இடத்தை பிடிக்கப் போகிறாய் என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை. இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதை பற்றி மட்டுமே உன் மனதோடு வைத்துக்கொள். அதன் பிறகும் அது நடக்குமோ இது நடக்குமோ என்று நினைப்பதை விட எது நடந்தாலும் என் சாய்தேவன் துணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் தெளிவாகவே இரு. உன் வெற்றியை இங்கு தடுப்பது யாராக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு வெற்றியை கொடுப்பதென்று தீர்மானித்து விட்ட பிறகு இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்கான நலனை, உனக்கான சந்தோஷத்தை, நிரந்தர நிலையான மகிழ்ச்சியை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக வேண்டாம் என்று உதறிக்கொண்டு இருக்கின்றாய்? உன்னை பற்றி இங்கு யாருமே கண்டு கொள்ளவில்லையே என்று நினைக்க வேண்டாம். என் பிள்ளையை ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். இங்கு முயற்சியும் பயிற்சியும் செய்யும் போது நம்மை யாருமே கண்டு கொள்ள மாட்டார்கள். நமக்கான விஷயத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் வெற்றி பெறும் தருணத்திற்குத்தான் இருந்தாக வேண்டும். அந்த வெற்றி பெறும் தருணம் வந்தால் மட்டும்தான் உனக்காக நான் இருக்கின்றேன், நீ இருக்கின்றாய் என்று போட்டி போட்டு வருவார்கள்.
உனக்கான ஒவ்வொரு செயலையும் தீர்மானிப்பதற்கு நானே உறுதியாக இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக பிள்ளையே மனம் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் பிள்ளைகளுக்காக இந்த சாய்தேவன் களத்தில் இறங்கும் போது நீ எதற்காகவும் இங்கு வருத்தம் கொள்ளவே வேண்டாம். இது வேண்டும் என்றுதானே என்னிடத்தில் சொல்லிவிட்டாய். அதன் பிறகும் எதற்காக தங்கமே உன் மனதில் தீராத கவலையை வைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் கவலையை தீர்வதற்குத்தான் உன் அப்பன் உன்னை பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றேன். ஒளியின் வடிவமாக உன் மனதிற்குள் நானே உன்னை முன்னின்று வழிநடத்தி கொண்டு இருக்கும்போது, உனக்கான வழியை நானே காண்பித்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றி எல்லாம் யோசிக்காதே. என்ன ஆகுமோ என்ன ஆகுமோ என்று நீ நொடிக்கு நொடி பதற்றத்தோடு இருந்து கொண்டு இருக்காதே. என்னானாலும் என் அப்பன் இருக்கின்றான் என்பதை மட்டும் நினைவில் கொள். தீராத கவலைகளை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.